ஹலோ கைஸ், சிக்கன் எடுத்தா ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி சிம்பிளாக சிக்கன் கிரேவி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. நான் தேவையான பொருளெல்லாம் ஃபஸ்ட்டே கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். என்னென்ன பொருள்னு நான் போக போக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் ஒரு 4 குழிக்கரண்டி எண்ணெய், 2 ஏலக்காய், 2 பட்டை, 2 கிராம்பு, கொஞ்சம் சோம்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. இந்த அளவுக்கு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு 15லேருந்து 20 சின்ன வெங்காயத்தை பல்ஸ் மோடில் சேர்த்து நல்லா சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். அடுத்து ஒரு கை நிறைய கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையை நல்லாவே டேஸ்ட் கொடுக்கும். இப்போ காரத்துக்கு ஏற்ப 3 பச்சை மிளகாயை கீறிட்டு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் வேணும்னா இன்னொரு 2 பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கோங்க. 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வெங்காயத்துக்கு தேவையான அளவுக்கு மட்டும் கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா 3 பழுத்த தக்காளியை பல்ஸ் மோடில் சேர்த்து அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா தக்காளியோட பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறமா சைடில் பாருங்கள் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் 1 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். நல்லா மஞ்சள் தூள்லாம் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ சிக்கனை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் லைக் பண்ணிவிட்டு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சிக்கன்லேருந்து தண்ணி வரும். ஒரு 2 மினிட்ஸ் கழித்து நீங்கள் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. 2 ஸ்பூன் மல்லித்தூள், 1.5 ஸ்பூன் சிக்கன் மசாலா, 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு 2 to 3 minutes நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா மசாலாலாம் வந்து சிக்கனில் இறங்கட்டும். பெப்பர் வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து கிரேவி மாதிரி வேணும்னா நீங்கள் 1 கப் சேர்த்துக்கோங்க. குழம்பு மாதிரி வேணும்னா 1.5 கப் சேர்த்துக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு கொதி வந்ததுக்கு அப்புறமா ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் தேங்காய் பேஸ்ட் சேர்த்துக்க போகிறேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு 5 மினிட்ஸ் நீங்கள் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. அவ்வளோதான். கொதி வந்து இருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் கொத்தமல்லியை கொஞ்சம் தூவி நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். என்கிட்ட பட்டர் இருந்துச்சு, அதனால் கொஞ்சம் போல் பட்டர் சேர்த்துக்கிட்டேன். நான் ஃபைனலாக சீஸ் வந்து துருவி சேர்க்க விருப்பமே இல்லை. ஆனால் ஒரு டைம் சேர்த்து பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் சேர்த்து பார்த்தேன். சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டு. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் இப்போ ராயன் மூவி தான் கிளம்பிட்டு இருக்கிறோம். அது நெக்ஸ்ட் வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.